Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை. இது பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதும் மூணு பெரிய தக்காளியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலா நல்லா வதங்கட்டும். மசாலா நல்லா வதங்கினதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நல்லா வதக்கி விடுங்க. இதோட ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதோட ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. அரிசி கொஞ்சம் வேகட்டும். அரிசி ஒரு பாதி விழுக்காடு வெந்ததும் இதை மூடி வச்சுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி சாதம் சூப்பராக ரெடியாகியாச்சு. ரொம்ப ஈஸியாக உடனே செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.